தம்முடைய நாமத்திற்கு பயந்திருக்கிறவர்களுக்கு நாமத்தின் பரிசுத்தத்தை அருளுகிற பரம பிதாவினுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். நித்திய ரட்சிப்பை அருளுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வசனமாகிய சத்தியத்தில் எங்களை பரிசுத்தமாக்குகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்க பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்க பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூலோகத்தார் யாவரும் உமக்கு முன்பாக நடுங்கத்தக்க பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த அலங்காரத்துடன் தொழுது கொள்ளத்தக்க பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தினால் பூமியை உருகிப்போக பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய குமாரனின் முகத்தில் உள்ள அறிவாகிய ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பயப்படும்படிக்கு மன்னிப்புகளும் இரக்கங்களுமுடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்கள் ஆலோசனையை சபையில் பயப்படத்தக்கவராகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரக்கமும் தயையும் செய்கிற ரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல உபகாரங்களையும் செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் கிருபையை அவ்வளவாய் பெருக பண்ணுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மண்ணென்று நினைவு கூர்ந்து இரக்கம் செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் மேல் உம்முடைய நீதியை அனாதியா என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வைக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலைகளாக மாற செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சூரியன் உள்ள மட்டும் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும் நாமத்தையுடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். செவி கொடுக்காத புறஜாதிகளின் மேல் கோபத்தோடு உக்கிரத்தோடு நீதியை சரிகட்டுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பூர்வ காலத்தில் சம்பாதித்த சபையையும் நீர் மீட்டுக்கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும் நினைவு கூறுகிற பிதாவே ஸ்தோத்திரம். மகத்தான பர்வதங்களைப் போல் நீதியை உடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வெளிச்சத்திலே எங்களை வெளிச்சம் காண செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் உம்முடைய பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கும் உள்ள பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் அடைக்கலமும் ஜீவனுள்ள தேசத்தில் பங்குமாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
தமது வழிகளில் நீதியுள்ளவரும் தமது கிரியைகளிலெல்லாம் கிருபையுள்ளவருமாயிருக்கிற பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் அக்கினி சூளையையும் உடைய பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் பட்சத்திலிருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்களை பின்னிட்டு திரும்பும் பண்ணும் பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி முதல் வானாதி வானங்கள் மேல் எழுந்தருளி தமது சத்தத்தை பலமாய் சத்தமாய் முழங்க பண்ணுகிற பரிசுத்த பிதாவே உமக்கே ஸ்தோத்திரம்.